தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு ராம நவமி தினத்தன்று நீங்கள் செல்ல வேண்டிய தமிழக ஆலயங்கள் பற்றிய தொகுப்பு இதோ உங்களுக்காக. சரி வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். 2024ஆம் ஆண்டு ராம நவமி வரும் ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்று வருகின்றது. பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் மிக முக்கியமானதாக மக்களால் கொண்டாடப்படுவது ராம அவதாரம். சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய நவமி திதியில் ராமபிரான் அவர்கள் அவதரித்தார். சித்திரை வளர்பிறை பிரதமையை தொடங்கி நவமி திதி வரை சித்திரை நவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ராம நவமியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள ராமர் கோவில்களில் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெறும். அந்த விதத்தில் மதுராந்தகத்தில் உள்ள ஏரி காத்த ராமர் கோவிலில் ராம நவமி சிறப்பாக நடைபெறும். சென்னையிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் மதுராந்தகத்தில் அமைந்துள்ளது இந்த திரு ஆலயம். இலங்கையிலிருந்து ராமபிரான் அன்னை சீதை மற்றும் இலக்குவனுடன் அயோத்திக்கு திரும்பிய போது இங்கு புஷ்பக விமானத்தில் வந்திறங்கினர் என்று புராணங்கள் சொல்லுகிறது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆலயத்தை ராம நவமி தினத்தன்று தவறாமல் சென்று தரிசித்து ராமபிரானின் அருளை பெறுங்கள். அடுத்த ஆலயம் சேலத்தில் உள்ள அயோத்திப்பட்டினம் நகரத்தில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். ராவணனை வென்று அயோத்தி திரும்பிய ராமபிரான் இங்கு ஓய்வெடுத்ததாக புராணங்கள் சொல்லுகிறது. இங்கு வந்த ராமர் அன்னை சீதை, லக்குவணன், ஆஞ்சநேயர், விபீஷணன், சுக்கிரிவர் ஆகியோருடன் இங்கு வந்து இளைப்பாறியதாகவும் புராணங்கள் சொல்லுகின்றது. ராமபிரானின் கால் தடம் இங்கு உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. சேலம் அயோத்திப்பட்டினம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கோதண்ட ராம சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. ராம நவமியை முன்னிட்டு காலை 5 மணி முதல் சுப முகூர்த்த நேரத்தில் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ராமர், சீதை, லக்ஷ்மணன் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அடுத்த திருக்கோயில் கும்பகோணத்தில் தென்னக அயோத்தி என்று சிறப்பாக போற்றப்படும் ராமசாமி திருக்கோவிலில் தட்சிணாமூர்த்தி அயோத்தி என புகழப்படுகிறது. இந்த ஆலயத்தில் ராம நவமி விழா என்பது சிறப்பாக நடைபெறும். இந்த ஆலயத்தில் பட்டாபிஷேக மூர்த்திகளாய் ஸ்ரீ ராமனும் ஸ்ரீ சீதா தேவியும் சகோதரர்களுடன் காட்சியளிப்பார். ஆண்டுதோறும் ராம நவமி விழா இங்கு சிறப்பாக நடைபெறும். அடுத்த ஆலயம் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள கோதண்ட ராமர் கோவில். புகழ்பெற்ற ராமர் ஆலயங்களில் இந்த ஆலயமும் ஒன்று. இந்த ஆலயம் ராமேஸ்வரத்தின் தென் மூலையில் அமைந்துள்ளது. இங்கிருந்துதான் ராமர் இலங்கை செல்வதற்கான பாலத்தை கட்டினார் என்று புராண கதைகளில் சொல்லப்படுகின்றது.
ராவணன் வதம் செய்த தோஷத்தில் இருந்து விடுபட ராமர் பிரார்த்தனை செய்த இடமாகவும் இந்த இடம் கருதப்படுகிறது. கோதண்டராமர் கோவிலில் ராம நவமி விழா என்பது கோலாகலமாக நடைபெறும். அடுத்து திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவிலில் ஸ்ரீ ராம நவமி விழா கோலாகலமாக வருடா வருடம் நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ ராம நவமியை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனமும் நடைபெற உள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடைபெறும் ஸ்ரீ ராம நவமி விழா பற்றின கூடுதல் தகவல்களுக்கு நம்ம அடுத்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.